திருச்சிற்றம்பலம். திருவள்ளுவ நாயனார் இறைவனை மலர்மிசை ஏகினான் என்று குறிப்பிட்ட நிலையே அப்பர் பெருமான் திருவாக்கிலும் புண்டரீகப் புதுமலர் ஆதனத்தார் போலும் அடியேனை ஆளுடைய அடிகள்தாமே என்றும், எரியாய தாமரைமேல் இயங்க நாறும் இடைமருது மேவிய ஈசனாரே என்றும் காணப்படுகின்றது. இன்னும் இவ்வாறு வரும் அவர் அருள்மொழித் தொடர்கள் பல. மலர் என்பது தாமரை மலரையே குறிக்கும் என்பது அனைவர்க்கும் உடன்பாடு. ஆயினும் அது திருவள்ளுவநாயனாரது திருக்குறளில் புறத்தில் காணப்படும் நீர்ப்பூவாகிய தாமரை மலரை குறியாது, அன்பால் நினைவாரது உள்ளக் கமலத்தையே குறிக்கும் என்ற பரிமேலழகர் உரை உண்மை உரையே ஆம். ஏனெனில், புறத்தில் காணப்படும் தாமரை மலராகக் கூறின், மலர்மிசை ஏகினான் என்பது பிரம்மன் அல்லது அருகன் முதலிய ஒரு சமயக் கடவுளையே சிறப்பாகக் குறிக்கும் ஆதலாலும், ஒரு சமயக் கடவுளை சிறப்பாகக் குறித்துக் கூறுதல் திருவள்ளுவ நாயனார் கருத்து அன்று ஆதலாலும் என்க. இக்கருத்தை பரிமேலழகரே இக்குறள் உரையில் குறிப்பாகக் கூறி பிறர் உரையை மறுத்திருக்கின்றார். எனவே மலர்மிசை ஏகினான் என்னும் திருக்குறளில் உள்ள மலர் என்பது அன்பால் நினைவாரது நெஞ்சத் தாமரையே ஆயிற்று. இதனை நாவுக்கரசர் பெருமான் புந்தியாய் புண்டரீகத்துள்ளாய் போற்றி என்று ஆறாம் திருமுறை ஐந்தாவது திருப்பதிகம் ஒன்பதாவது திருப்பாடலிலும், பொள்ளல் இக்காயம் தன்னுள் புண்டரீகத் திருந்த வள்ளல் என்று நான்காம் திருமுறை 42வது திருப்பதிகம் ஆறாம் திருப்பாடலிலும் இன்னும் பல இடங்களிலும் இனிது விளங்க அருளிச் செய்கின்றார். ஹிருதயத்தை ஆன்ம தத்துவம், வித்யா தத்துவம், சிவ தத்துவம் எனும் தத்துவங்களே கொடி முதல் பொகுட்டு வரை அமைந்த தாமரை மலராக பாவித்து அதன்மேல் இறைவனை வைத்து வழிபடும் முறை சிவாகமங்களில் அருளப்பட்டு சிவபூஜை செய்வோர் யாவராலும் அங்ஙனமே செய்யப்பட்டு வருதல் பலரும் அறிந்தது. செந்தமிழ்ப் பூம்பொழில் தருமையாதீன ஸ்ரீலஸ்ரீ கயிலைக் குருமணியின் அருள்மொழிகள் ஐந்தாம் தொகுதி என்னும் நூலில் இருந்து. திருச்சிற்றம்பலம்.